அண்மை செய்தியை பார்க்கிறோம். மதுரையில் கிளாமர் காளி கொலை வழக்கில் தொடர்புடைய நபர் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. அதிமுகவை பொறுத்தவரையில் ஒரு மண்டல தலைவராக வி.கே. குருசாமி என்பவர் கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக பதவி வகித்து வந்தார். அதே போல அதிமுக என்பவரும் மண்டல தலைவராக இருந்து வந்தார்கள். இந்த இரண்டு தரப்பினர்களிடையே பல்வேறு பிரச்சனைகள் என்பது தொடர்ந்து இருந்து வந்தது. அவைகளை பொறுத்தவரையில் அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்து வந்தது. இதனை அடுத்துதான் பல்வேறு கொலைகள் என்பது madurai மாவட்டத்தில் தொடர்ந்து அரங்கேறியிருக்கிறது. இந்த இரண்டுமே கோஷ்டி பூசலின் காரணமாகத்தான் தொடர்ந்து இது போன்ற கொலைகள் நடைபெற்று வருகிறது. இரு குடும்பத்திற்கு நடுவிலே இருக்கக்கூடிய உறவினர்களை கொலை செய்வது என்பது வாடிக்கையான ஒன்று. அதனுடைய அடிப்படையில் தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக madurai மாவட்டம் திருப்பரங்குன்றத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கணக்கன்குளம் என்னும் இடத்தில் ஒருவரை வெட்டி படுகொலை செய்துவிட்டனர். இதனையடுத்து அதிர்ந்து போன வி.கே. குருசாமியினுடைய ஆதரவாளர்கள் மிகுந்த மனமுடைந்து மிகப்பெரிய துன்பத்தில் இருந்து கொண்டிருந்தனர். காவல்துறையினரை பொறுத்தவரையில் இரண்டு கோஷ்டிகளுக்கு நடுவே நடந்து கொண்டிருக்கிற இந்த கொலைகளை எப்படியும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை எடுத்திருந்தார்கள். அதனுடைய அடிப்படையில் தான் தற்சமயம் அதில் தொடர்புடையவர் என்று கருதப்பட்டதனுடைய அடிப்படையில் அவரை விரட்டி பிடித்த பொழுது போலீசாரை தாக்க முன்பட்டிருக்கிறார்கள். இதனால் அவரை என்கவுண்டர் செய்யக்கூடிய அந்த அபாயகரமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. என்கவுண்டர் செய்வதில் அவர் உயிரிழந்ததாக கருதப்படுகிறது. இதனை அடுத்துதான் அவருடைய உடலானது madurai அரசு ராஜாஜி மருத்துவமனை நோக்கி பிரேத பரிசோதனை நோக்கி பயணித்திருக்கிறது. அதே சமயம் இந்த குற்றவாளி என்பது தொடர் இது போன்ற சம்பவங்களில் ஈடுபட்ட காரணத்தினால்தான் அவரை போலீசார் சுட்டுக் கொண்டிருக்கின்றனர். மேலும் இன்னும் தகவல்கள், இவர் யார் போன்ற பல்வேறு தகவல்கள் போலீசார் விசாரணையில் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜல்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதிவாணன்.